கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அவருடைய வார்த்தையிலே நாம் அதிகமாக நிலைத்திருக்கும் பொழுது தேவன் நம்மோடு அசைவாடுகிறார். கர்த்தருடைய வார்த்தை நமக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். இதயத்தை காத்துக்கொள்ள வேண்டுமென்றால் அவருடைய வார்த்தை மிக முக்கியமானது. அவருடைய வார்த்தையிலே நாம் அனுதினமும் அதை நாம் பயிற்சி செய்ய வேண்டும். எபிரேயர் ஐந்து பன்னிரெண்டை திருப்பிக் கொள்ளுங்கள். காலத்தை பார்த்தால் போதகராக இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களில் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டிய இருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, ப பாலை உண்ணத்தக்கவர்களாய் நீர்கள். பால் உண்கிறவன் குழந்தையா இருக்கிறபடினால் நீதியின் வசனத்தை பழக்கமில்லாதவனாய் இருக்கிறான். பலமான ஆகாரமானது நன்மை தீமை என்று பயிற்சியினாலே பகுத்தறியத்தக்க முயற்சி செய்யும் ஞானேந்திரியங்களுடையவர்களாகிய பூரண வயதுகளாக தகும். அதாவது வார்த்தை இன்று நிறைய பேர் திருச்சபையில் இருக்கிறாங்க. முப்பது நாற்பது வருஷமாக இருந்து அவர்கள் தேவனுடைய வசனத்தை கேட்டால் அவர்கள் அதை அந்த நேரம்தான் அதை கேட்பாங்க. மற்றபடி அதை அவங்க ஒரு நாளும் அதை உட்கொண்டு தினமும் அதை பயிற்சி செய்வதில்லை. இதுதான் அதனுடைய ஒரு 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 உதாரணம். இந்த அந்த மாதிரி அவர்கள் அந்த பயிற்சி செய்யாதனால் அவர்கள் மற்றவர்களே சார்ந்து வாழ்கிறார்கள். ஒரு அவங்களுக்கு ஒரு நோய் வந்துட்டு, ஒரு பிரச்சனை வந்துட்டு, காய்ச்சல் வந்துட்டுனாலும் உடனே ஊழியக்காரரை கூப்பிடுங்க, ஜெபம் பண்ணணும் வாங்க ஐயா. அவர் வந்து என்ன செய்ய போகிறாரு? வேதத்தில் சொல்லியிருக்கிற அவர் தழும்புகளால் சுகமானேன் என்று சொல்லி அவர் சொல்வார், இயேசுவின் நாமத்திலே குணமாக கடவுது என்று தான் சொல்ல போகிறார். அதை நீங்களே சொல்லலாம். இத்தனை வருஷம் பழகிருந்து அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லவே சொல்லதுக்கு உங்களுக்கு தயக்கம். நீங்கள் அதில் பழக்கமில்லை. ஏனென்றால் உங்களுடைய அந்த வார்த்தையை நீங்கள் போய் கேட்குறீங்க, அதோடு முடிஞ்சு. அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் இருப்பீங்க, அதோடு முடிஞ்சு. வீட்டில் அந்த பயிற்சி எடுக்கிறதே கிடையாது, பைபிள் கொண்டு வரது கிடையாது, பைபிள் எடுத்து படிக்கிறதே கிடையாது. தேவனோடு கூட அந்த ஒரு நல்ல ஒரு ஐக்கியத்தை அவர்கள் நீங்கள் உருவாக்குறதில்லை. ஏனென்றால் அந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் சொல்வதே இல்லை. ஆகையால் தான் சொல்கிறார், காலத்தை பார்த்தால் போதகராக இருக்க வேண்டியது. அதாவது நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு போதகராக இருக்க வேண்டியதுங்க. வீட்டுக்குள்ளே நீங்கள் பிள்ளைகளுக்கு போதகம் சொல்ல சொல்லிக் கொடுக்கலாம், பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கணும், எப்படி வேதத்தை பற்றி சொல்லிக் கொடுக்கலாம். நீங்களே ஒரு போதகர். போதகருக்கு போய் நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இதை படித்து ஆராயும் பொழுது தேவன் உங்களுக்குள்ளே அதை அசைவாடி அந்த வார்த்தைகளை தேவன் உங்களுக்குள்ளே வைக்கும் பொழுது உங்கள் குழந்தைகள், உங்கள் மனைவி, மற்றவர்களுக்கு நீங்கள் புறஜாதிகளுக்கும் நீங்கள் இதிலிருந்து சொல்லலாம், இதனுடைய தேவனுடைய வார்த்தை இப்படிப்பட்ட ஜீவன் உள்ளதாக இருக்கிறது. ஆகையால் அந்த சொல்லும் பொழுது அவர்கள் அந்த ஒரு பழக்கத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும். இது எப்படி என்றால் தேவனோடு உடைய வார்த்தையை எடுத்து நீங்கள் அனுதினமும் அந்த வார்த்தையை நீங்கள் தியானிக்கும் பொழுதுதான் இந்த மாதிரி ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபடுவீர்கள்.
உபதேசிக்க வேண்டியதாக இருக்கிற நீங்கள் பல ஆகாரத்தை, அதாவது ஒரு ஒருத்தன் நல்லா சாப்பிடணும் அப்படின்னா அதனுடைய சாப்பாடு நல்லா முயற்சி இது பண்ணால் பயிற்சி வேணும் அப்படின்னா அது ஜெமி செமிக்கும். அந்த மாதிரி நீங்கள் உள்ளுக்குள்ளே உட்கொள்ளும் பொழுது தான் தேவன் உங்களோடு அசைவாடுவார். தேவனுடைய வார்த்தை இல்லை என்றால் அது எப்படி உங்களுக்குள்ளே அசைவாடுவார்? ஒரு நாள் அசைவாடவே முடியாது. ஏனென்றால் வார்த்தை இல்லை என்றால் நிறைய பேருக்கு என்ன இருக்குது, அவர்களிடத்துல பயம் பயம் நிறைந்திருக்கு. ஐயோ ஐயோ கழுத்து வர வந்துட்டு என்னங்க பண்ணுவேன் எல்லாம் இருக்கிறாங்க. நிறைய பேர் பாருங்கள், பரிசுத்தமான ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, ஆவிக்குரியான பேசுவாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரே பயம், இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோ. தேவனுக்கு வார்த்தைக்கு இடம் கொடுக்கிறதே கிடையாது. தேவன் சொல்லிக்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை கைவிடுவதும் இல்லை. இந்த வார்த்தைக்கு அவங்களுக்கு அது பொறுப்பே இருக்காது. இது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி அந்த வார்த்தை உடனே உடனே வர வேண்டும் இதயத்திலிருந்து. என்னோட தேவன் இருக்கிறார், உலகத்திலே இருக்கிற விட பெரியவர் என்ன எனக்குள்ளே இருக்கிறார், அவர் அவர் இருக்கும்போது நான் ஏன் கலங்க வேண்டும்? இந்த மாதிரி வார்த்தைகள் தினமும் நாவில் வருவதில்லை. தினமும் செய்ய முடியும். தினமும் அதை பயிற்சி செஞ்சால் தான் அதனுடைய பலன் கிடைக்கும். எப்படி ஒரு விவசாயி தன்னுடைய அவருடைய அந்த நிலங்களெல்லாம் எப்படி பயிற்சி தினமும் போகணும், அந்த களைகள்லாம் பிடுங்கி வீசணும், இதெல்லாம் செஞ்சு வாங்கி தான் அதனுடைய மகசூலை அவன் பெற முடியும். அந்த மாதிரி நீங்கள் தினமும் அந்த பயிற்சி செய்தால் தான் அது நடக்கும். தேவனுடைய வார்த்தையிலும் அப்படித்தான். தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறேன்னா நீங்கள் வார்த்தைகளை ப பண்ணும் பொழுது அதனுடைய வார்த்தைகளை நீங்கள் தியானிக்கும் பொழுது தேவனோடு நீங்கள் அதை டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அந்த நேரத்தில் அவர் உங்களோடு முகமுகமாக பேச இருக்கிறார். இது ஒரு மத புத்தகம் அல்ல, இது ஜீவனுள்ள புத்தகம். இந்த வார்த்தையானது ஜீவன் பிறப்பிக்கிறது. இந்த வார்த்தையிலிருந்து ஜீவன் இருக்கிறது. ஆகதான் இதயத்தில் எப்பொழுதும் இந்த வார்த்தையை வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த வார்த்தைக்கு ஜீவன் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை ஜீவனாக அது நம்மை காத்துக்கொள்கிறது. வார்த்தைக்குள் வார்த்தைக்குள்ளே நாம் எப்பொழுதும் அதை நாம் தியானித்துக் கொண்டே இருக்க வேண்டும். என ஒரு வசனம் இருக்கிறேன். எபிரேயர் நாலு பனிரெண்டு. தேவனுடைய வார்த்தையானது ஜீவன் உள்ள ஜீவனும் வல்லமை உள்ளதாக இருக்கிறது. ஜீவன்னா எப்படி? இப்போ நான் இருக்கிறேன், எனக்கு ஒரு ஜீ எனக்கு ஜீவன் இருக்கிறது, நான் எல்லா காரியங்களையும் செய்ய எனக்கு பலன் கொடுத்துருக்கிறார் தேவன், நான் செய்கிறேன், இப்போ உங்களோடு பேசுகிறேன், தேவனுடைய வார்த்தையை தியானிக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை தேவன் இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு காரியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த மாதிரி ஒரு ஜீவனை கொடுத்திருக்கிறார், தியானிக்கிற ஒரு வல்லமை கொடுத்திருக்கிறார். இந்த மாதிரி வார்த்தையை தியானிக்கும் பொழுது இது இருபுற கருக்குள்ள எந்த பட்டயத்தினாலும் கருக்கானதும் ஆத்மாவும் ஆவியும் கணுக்குள்ள ஊனையும் பிறப்பிக்கிறத உருவத்தை குத்துகிறதாகவும் இதயத்தின் நினைவுகளை யோசனை வருவதை வ வகைகிறதற்காக இருக்கிறது. அவருடைய பார்வைக்கு இவ்வளோ நேரம் வார்த்தையை சொல்லி சொல்லிக்கொண்டே இருக்கிறது, மறுபடியும் அவருடைய பார்வைக்கு. அதுதான் யோ யோவான்ல சொல்லுது, வா ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. வார்த்தை என்பது என்ன? ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வார்த்தை என்பது கிறிஸ்துவும் வார்த்தையும் ஒன்றே. அவருடைய வார்த்தையானது எப்பொழுதும் ஜீவன் உள்ளதாக இருக்கிறது. நமக்குள்ளே அது சென்று நம்முடைய எல்லா காரியத்தையும் அது க ஒரு எக்ஸ்ரே போல உள்ள உள்ள சென்று அது அப்படி படம் எடுக்கிற மாதிரி அது எல்லாத்தையும் ஜீவனை கொடுக்கிறது. இப்படி தான் இருக்கும் அப்படி வாழ்க்கையை அது தெளிவாக காட்டுது. இந்த மாதிரி ஒரு வார்த்தையானது நமக்குள்ளே அது நீங்கள் அதை சொல்லும் பொழுது அது ஜீவனை கொடுக்கும். நீங்கள் அதை சொல்லி ப அதனால தான் தே சொல்லுவாங்க, இயேசுவின் நாமத்தில் அந்த காரியத்தை நடைபெறுவதாக. அது சுகம் பெறும்போது தேவனுடைய அந்த வார்த்தையானது பிறப்பித்து உள்ளே போகும்போது அது ஜீவனை பிறப்பித்து அதனுடைய எல்லா காரியத்தையும் கட்டுகளையெல்லாம் நீக்கி தேவன் அதுக்குள்ளே அசைவாடுகிறார். அந்த வார்த்தை, நீங்கள் சொன்ன அந்த வார்த்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அது சுகமாக கடவது என்று அந்த வார்த்தை பிறப்பித்தீங்கள். சும்மா வெளியே சும்மா கை வச்சுட்டு போனீங்கன்னா அது நடக்குமா? இல்லை, வார்த்தை பிறப்பிக்க வேண்டியிருக்கிறது. அதுதான் இந்த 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 பைபிளுடைய சார அம்சம் என்ன? வார்த்தையானது ஜீவனை கொடுக்கிறது. இந்த வார்த்தை நீங்கள் தேடி ஒவ்வொரு நாளும் செழிப்பை குறித்து என்ன சொல்லுகிறது, சுகமில்லாதவர்களுக்கு அது குறித்து என்ன சொல்லுகிறது, எப்படி நாம் கையாள வேண்டும், குடும்பத்தில் எப்படி இருக்க வேண்டும், இதுக்குள்ளே நிறைய பொக்கிஷமாக இருக்கிற இந்த வார்த்தைகளை நீங்கள் தேட வேண்டும். தேடி எடுத்து அந்த வார்த்தையை நீங்கள் பயிற்சிக்க வேண்டும், சொல்ல வேண்டும். எப்படி ஒரு விதைகள், எப்படி ஒரு மா மாம் விதை போட்ட மா மாமரங்கள் வருகிறது, எப்படி ஒவ்வொரு விதைகளுக்கும் ஒவ்வொரு தன்மை, அதாவது அந்த தன்மைகளை கொடுக்கிற கொடுத்த உடனே அதனுடைய அதனுடைய அது அது தன்மையை வெளிப்படுத்துகிறது. அதே போல் இந்த வார்த்தையானதும் அதே மாதிரி தன்மை, நீங்கள் என்ன சொல்லுகிறோ அந்த தன்மையை அது வெளிப்படுத்தும். அதனால் தான் வார்த்தை அது ஒரு விதை போன்று இருக்கிறது. ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இந்த விதை, இந்த வார்த்தை விதையாக உங்களுக்குள்ளே அது வேலை செய்யும். ஏனென்றால் கிறிஸ்து உங்களுக்குள்ளே வேலை செய்ய ஆரம்பித்துருவார். வா வார்த்தையை தியானிக்கும் பொழுது இந்த வார்த்தையானது என்ன செய்கிறது? இந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிறது. நமக்கு நம்மை ஒரு புதுவிதமான ஒரு புது சிருஷ்டியாக ஒரு கொண்டு வருகிறது. எப்படி இருக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி பழக வேண்டும், இது எங்கிருந்து வருகிறது? ஒருவனுடைய குணஸ்பாவம் மாறுகிறது என்றால் தேவனுடைய வார்த்தையை அவன் தியானிக்கும் பொழுதுதான் அது மாறுகிறது. மற்றபடி அது மாறுவதே இல்லை. ஏனென்றால் அவன் தேவனுக்கும் அவனுக்குள்ள உறவை அவன் அவன் கையாளுவதே இல்லை. கையாளவில்லை என்றால் அவன் எப்படி இருப்பான்? மற்ற விதத்திலே தான் அவன் அவன் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவான். அவன் பயத்தின் கவலையில் அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ. ஏனென்றால் தேவன் கொடுக்கிற அந்த ஜீவ அந்த வார்த்தையை அவன் புறக்கணித்து விடுகிறான். எனக்கு நேரம் கிடைக்கும் போது கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் கிடைச்சாலும் தேவனுடைய வார்த்தையை பார்ப்போம், தேவனுடைய வசனத்தை எடுப்போம், இல்லைன்னா ஒரு சங்கீதத்தை எடுத்து படிப்போம், நீதிமொழிகளை படிப்போம். இப்படி அவனுடைய எண்ணங்கள் உருவாக வேண்டும். அவனுடைய எண்ணங்கள் அதற்குள்ளே நம்ம போகும்பொழுது தான் தேவனுடைய வார்த்தை நமக்கு அது உருவாகும். இப்படிப்பட்ட வார்த்தை நமக்கு மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஆகையால் இந்த அந்த வார்த்தையானது தேவன் நமக்குள்ளே அதை வைத்திருக்கிறார். இந்த வார்த்தை இதை இதுதான் இந்த வார்த்தையை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் இதை விட்டு விலகாமல் இந்த வார்த்தை பற்றி கொள்ளுங்கள். பற்றி கொள்ளும்போது உங்களுக்கு ஒரு குறைவே வராது. ஆகையால் இந்த இந்த இதயத்தை பலப்படுத்துவதென்று தே பலப்படுத்துவதென்றால் தேவனுடைய வார்த்தையை நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தை பற்றி கொள்ளும் பொழுது உங்களுடைய இருதயம் இன்னும் பலப்பட்டு ஒவ்வொரு நாளும் கிறிஸ்து எனக்குள்ளே வாழுகிறார், என் ஜீவனாகி இருக்கிற என் தேவன் வார்த்தைக்குள்ளே இருக்கிற இயேசு கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார், ஆக நான் எதற்கும் கலங்கமில்லை. ஏனென்றால் வார்த்தைக்குள்ளே ஜீவன் இருக்கிறது, ஜீவனும் கிறிஸ்து ஒன்னே. நீங்கள் பைபிளை எடுத்து படிக்கும் பொழுது அவரோடு நீங்கள் நேரத்தை செலவு பண்ணுகிறீர்கள். இந்த மாதிரி ஒரு மன ம மனமானது உங்களுக்கு அது கையாளும். இந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை நீங்கள் கையாளும் பொழுது உங்களுக்கு ஒரு குறைவே வராது. ஆகையால் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுடைய இருதயத்தை இன்னும் பலப்படுத்துகிற கர்த்தர் உங்களை வார்த்தை கொண்டு வந்து இன்னும் நிரப்பப் போகிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் என்றும் உங்களை விட்டு விலகாதவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென்.